அனைவருக்கும் வணக்கம். Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் Dorothy. நீங்கள் பெரிய சாதனையாளரா? உங்கள் பெயரை சொன்னாலே அனைவருக்கும் தெரியுமா? அப்படியானால் இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்தி திரைப்பட நடிகர் அமிதாப் பச்சன் பகிர்ந்து கொண்ட பகிர்வு ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒருமுறை விமான பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார் அமிதாப் பச்சன். தன்னுடைய இருக்கையில் அமர்ந்ததும் பக்கத்தில் இருப்பவரை பார்க்கிறார். அவர் ஒரு நடுத்தர வர்க்கத்தை போன்ற தோற்றமுடையவராக இருக்கிறார். ஒரு புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருக்கிறார். இவரை பார்த்தும் அவர் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் சக பயணிகள் ஓடி வந்து ஹலோ சொல்லிவிட்டு ஆட்டோகிராஃப் வாங்குகிறார்கள், திருப்தியாக செல்கிறார்கள். அப்பொழுதும் இவர் அதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. சரி, இவரோடு தொடர்ந்து பேசுவோம் என்று சொல்லிவிட்டு அவரோடு பேச ஆரம்பிக்கிறார். அப்பொழுதுதான் அவர் நிறைய படித்தவர் என்பது தெரிகிறது. பல துறைகளை பற்றி பேசுகிறார். அரசியல், சமூகம், பொருளாதாரம் பற்றியெல்லாம் மதிநுட்பத்தோடு பேசுகிறார். நிறைய தெரிந்து கொள்கிறார் அமிதாப் பச்சன். நீங்கள் சினிமா பார்ப்பதுண்டா என்று ஒரு கேள்வியை தொடுக்கிறார் அமிதாப் பச்சன். அதற்கு அவர் சொல்லுகிறார், பார்ப்பதில்லை, சிறு பிள்ளையில் பார்த்திருக்கிறேன் ஒன்று இரண்டு படங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுதும் இவரை கண்டு கொண்டதாகவே அவருக்கு தெரியவில்லை. சரி, இப்படி பேசிக்கொண்டே வந்து இறங்குமிடம் வருகிறது. அப்பொழுது அமிதாப் பச்சன் சொல்கிறார், இவ்வளவு நேரம் உங்களோட நான் பேசிக்கொண்டு வந்தேன், நான் யார் என்று உங்களுக்கு என்னுடைய பெயர் சொல்லவில்லையே. நான் தான் இந்தி திரைப்பட உலகின் மிகப்பெரிய ஜாம்பவான் என்று அழைக்கப்படுகின்ற அமிதாப் பச்சன் என்று சொல்கிறார். உடனே அந்த மனிதர், நானும் இவ்வளவு நேரம் உங்களோடு பேசிக்கொண்டு வந்தேன், நான் யார் என்று உங்களிடம் சொல்லவில்லை. என் பெயர் ஜே ஆர் டி டாடா, மோட்டார் தொழில் நடத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அமைதியாக சென்று விட்டார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் விக்கித்து போய் நிற்கிறார் அமிதாப் பச்சன். எவ்வளவு பெரிய ஜாம்பவான், இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய தொழில் அதிபர், பணக்காரர் வரிசையில் முன்னணியில் நிற்பவரிடமா இவ்வளவு நேரம் நான் பேசிக் கொண்டு வந்தேன். வெறும் பேரையும் புகழையும் வைத்துக் கொண்டு என்னை மிஞ்சக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்த எனக்கு பெரிய சம்மட்டி கொண்டு அடித்தது போல இருந்தது என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நிறைகுடம் தழும்பாது என்பதை உணர்ந்து கொண்டேன். அன்பிற்குரியவர்களே, இந்த கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. உண்மை நிகழ்வு இது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.